வணக்கம், நான் கவிதா. ஒரு வழியாக பீஸ் கட்டி நான் புக்ஸு வாங்கியாச்சு. ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஃபீஸ் கூட கட்டல. ஒரு வருஷத்துக்கான சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஃபீஸ் தான் கட்டியிருக்கோம். இன்னும் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஃபீஸ் வந்து கட்டணும். அதுக்கு வந்து ஒரு மூணு நாலு மாதம் டைம் கொடுப்பாங்க. சரி, அது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஃபீஸும் புக்ஸு ஃபீஸ் தனி, அதை கட்டிட்டு புக்ஸு வாங்கிட்டு வந்திருக்கோம். நான் தான் வாங்கிட்டு வந்தேன். இது அவ்வளோ வெயிட்டுங்க, தூக்கிட்டே வர முடியல, அவ்வளோ வெயிட்டு. பாருங்கள், இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது புக்ஸு இருக்கும். அப்புறம் நோட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினேழு பதினெட்டு நோட்டு இருக்கும். அவ்வளோ நோட் புக்ஸு. நாங்கள் நம்ம படிக்கும் போதெல்லாம், நான் படிக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா அஞ்சே அஞ்சு புக்கு தான். Maths, English, science, social science, அப்புறம் தமிழ், அவ்வளோதான். அது அந்த சப் அஞ்சு சப்ஜெக்ட்டுக்கு அஞ்சு நோட்டு. அது கூட ஃபுல்லாக அஞ்சு நோட்டு கூட வாங்க மாட்டோம். ஒரு நோட்டு வாங்கி ரெண்டாக பிரிச்சுக்குவோம். அந்த மாதிரி படித்தோம் நாங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில். ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா இவ்வளோ புக்ஸு, இவ்வளோ நோட்டு குழந்தைங்க தூக்கிட்டு போகிறாங்க. இந்த ஸ்ரீராம் வந்து ஃபிஃப்த்து தான் படிக்கிறான். அவனுக்கு வந்து அத்தனை நோட் புக்ஸு. பாவம் எப்படி தான் தூக்கிட்டு போவாங்கன்னு தெரியல. பாவமாக இருக்கும் அவங்கள பார்க்கும்போதே. என்னால் ஸ்கூல்லேருந்து அதை தூக்கிட்டு வர முடியல. தினமும் தூக்கிட்டு போய் தூக்கிட்டு வராங்கன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதனால் என்ன பண்ணுறது, எல்லா குழந்தைங்களும் அப்படி தான் தூக்கிட்டு போகிறாங்க. ஸ்ரீவர்ஷன் இருக்குது இல்லையா, குட்டி வால், அது வந்து இடையில இடையில வந்து எங்களை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தது. அவனுக்கு குழந்தைக்கு வந்து அம்மா போட்டிருக்கு இல்லையா, அதனால் அவன் வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து வீடியோவை கட் பண்ணி கட் பண்ணி எடிட் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தோம். அவன் வந்து இது இப்போ இது எல்லாத்துக்குமே நான் வந்து அட்டை போடணும். ப்ரௌன் ஷீட்டும் அவங்களே கொடுத்துருவாங்க. ப்ரௌன் ஷீட்டு அப்புறம் லேபிள் இது எல்லாமே கொடுத்துருவாங்க. அதை கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே இருக்குது பாருங்கள், இந்த இந்த ப்ரௌன் ஷீட் வந்து அவங்க தான் கொடுத்தது. எப்பவுமே நாங்கள் ப்ரௌன் ஷீட்லாம் நாங்கள் வெளியில் வாங்க மாட்டோம். எல்லாத்துக்குமே என்னால் அட்டை போட முடியாது. இப்போதைக்கு முக்கியமானது எந்த சப்ஜெக்ட்டோ அதுக்கு மட்டும் நாங்கள் அட்டை போட்டு அந்த அந்த நோட்டுக்கும் அந்த புக்ஸுக்கும் அட்டை போட்டு நான் கொடுத்து விட்டுருவேன். அப்புறம் ஒன்று அப்புறம் டைம் இருக்கும்போது, ஏன்னா இவ்வளோத்துக்கும் ஒன்றா ஒரே நாளில் என்னால் போட முடியாது. குழந்த வேறு வச்சிட்ருக்கேன் இல்லையா, அம்மா போட்டுறதுனால அவன் மடியிலே தான் இருப்பான். இவ்வளோ நாள் தூங்கிட்டு இருந்தான், இப்போ உடனே எந்திரிச்சு வந்துட்டான். வந்துட்டான் என் மடியில், இதுக்கப்புறம் மடியிலே தான் இருப்பான், கீழே கூட இறங்க மாட்டான். அதனால் அவனை வச்சு என்னால் எதுவுமே பண்ண முடியாது. அதனால் இப்போதைக்கு ஒரு ரெண்டு புக்கு மூணு புக்கு மட்டும் போடலாம் அப்படின்னு பார்த்துட்டுருக்கேன். எது முக்கியமான புக்ஸோ அதுக்கு மட்டும் போட்டு இன்றைக்கி போட்டு கொடுத்துடலாம் அப்படின்றதுக்காக எடுத்து பார்த்துட்டுருக்கேன். எந்தெந்த புக்ஸு போடணுன்னு அவனுக்கு கேட்டுருக்கேன். ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கெல்லாம் இவ்வளோ ஃபீஸ் ஆகுது. நம்ம எங்கள் நாங்கள் படிக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரடுக்குள்ளே தான் வரும் கவர்மெண்ட் ஸ்கூலில். ஆனால் அந்த ஃபீஸ் கூட எங்களால் அப்போல்லாம் அந்த காலத்தில் கட்ட முடியல. ஆனால் இப் ஆனால் இப்போ இருக்கிற பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா இப்போ தான் ஸ்கூல் ஓப்பன் பண்ணாங்க. நான் இன்னும் ஒரு அடுத்த மாதம் நான் வாங்கி தரேன்னு சொன்னால் அந்த ஒரு மாதம் கூட அவனால் பொறுத்துக்க முடியல. எல்லோரும் வாங்கிட்டாங்கம்மா, எல்லோரும் புக்ஸு வாங்கிட்டாங்க, எல்லோரும் ஃபீஸ் கட்டிட்டாங்க, நான் தான் புக்ஸு வாங்கலை, வாங்கி கொடுமா வாங்கி கொடுமான்னு தொந்தரவு பண்ணி இப்போ இந்த மாதிரி உண்டியில் உடச்சி கொண்டு போய் க இது கட்டி இப்போ வாங்கிட்டு வர சூழ்நிலையாக போச்சு. அப்புறமா புக்ஸு வந்து பார்த்திங்கன்னா இந்த புக்ஸ் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி நூறுரூபாய் இந்த புக்ஸோட ஃபீஸ் வந்து. இப்போ ஸ்கூல் ஃபீஸ் தனியாக, இது வந்து புக்ஸ் ஃபீஸு ஏழாயிரத்தி நூறுரூபா இது.
புக்ஸு, நோட்டு, இந்த ப்ரௌன் ஷீட்டு, அப்புறம் அந்த லேபிளு, இது எல்லாமே கொடுத்துருவாங்க. இது வந்து மொத்தமாக என்னால் வந்து அட்டை போட முடியாது. ஏன்னா நான் குழந்தை வச்சுட்ருக்கேன்னு டைம் இருக்காது. அவர் எங்கள் வீட்டுக்காரர் போட சொன்னால் அவர் எனக்கு போட தெரியாது அப்படின்னு சொல்லிடுவார். அதனால் நான் தான் போட்டாகணும். அதனால் சும்மா டைம் கிடைக்கும் போது ஒரு ரெண்டு ரெண்டு புக்கு ரெண்டு ரெண்டு நோட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு என்ன முக்கியமோ அதை மட்டும் போட்டு எடுத்து வச்சிடலான் இருக்கேன். அதையும் போட்டோம். ஆனால் அந்த வீடியோஸ்லாம் வந்து இதில் நான் வைக்கல. அது வந்து ஸ்ரீவர்ஷன் வந்து கூட உட்காந்துட்டு இருந்தான். அதனால் குழந்த அம்மா போட்டிருக்கிறத வீடியோஸில் காட்ட வேண்டாம் அப்படின்றதுக்காக நான் அந்த வீடியோஸ்லாம் நான் கட் பண்ணிட்டேன். நான் இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.